மீசான் டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற, பல்வேறு சர்ச்சைகளை உண்டு பண்ண இருக்கின்ற, மக்கள் போராட்டங்கள் வெடிப்பதற்கான காரணமாக இருக்கின்ற தையிட்டி திஸ்ஸ விகாரையோட கதை தான் என்ன, மக்கள் போராட்டம் நியாயமானதா, நிலங்கள் அபகரிக்கப்பட்டுதான் இந்த விகாரை அமைக்கப்பட்டதான பல்வேறு விஷயங்களை பேசுறது தான் இன்றைய பதிவு. யாழ் தெல்லுப்பண்ணை பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதி தான் வந்து தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்திருக்கிற இடம். இந்த விகாரை சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டது, இது உடனடியாக அகற்றப்படணும், இது எங்களுடைய காணி, இவைகள் அபகரித்து தான் இந்த விகாரை திட்டமிட்டு கட்டப்பட்டது அப்படின்ற பல்வேறு விமர்சனங்களை இப்போது மக்கள் முன்வைக்கிறது மட்டுமல்ல, பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள்ல இப்போது மக்கள் ஈடுபட்டு வருகிற சூழ்நிலையை பார்க்க முடியுது. உண்மையிலே இந்த விகாரை எப்படி தோற்றம் பெற்றது, இது எப்படி உருவாக்கப்பட்டது, உண்மையில் அங்கு ஒரு விகாரை இருந்தது தானா அப்படின்னு பல்வேறு விஷயங்களை தேடி பார்த்ததுல இந்த விகாரை அமைந்திருக்கின்ற இந்த குறித்த பிரதேசத்துல வந்து அந்த பகுதியில வந்து பதினோரு tamil குடும்பங்கள் பூர்வீகமாக வாழ்ந்து வருகின்ற சந்தர்ப்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலப்பகுதியில வந்து யுத்தம் உச்சத்தை தொடுற சந்தர்ப்பத்துல அரசும் இராணுவமும் ஒரு விஷயத்த சொல்லி இருந்தது. உடனடியாக மக்கள் இங்கிருந்து வெளியேறணும் அல்லது வெளியேற்றப்பட்டதாக சொல்லப்படுது. அங்கிருந்த மக்கள் வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு அகதிகளாக இடம்பெயர்ந்ததாகவும் சில குடும்பங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு சென்றதாகவும் சொல்லப்படுது. உடனடியாக அரசு அல்லது இராணுவம் என்ன பண்ணியது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது உயர் பாதுகாப்பு பிரதேசங்களாக வந்து இந்த வலயங்களை அறிவிச்சு அது இராணுவத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தது. யுத்தம் முடிந்ததுக்கு பிற்பாடு மீண்டும் மக்களுக்கு அந்த காணிகளை வந்து திரும்ப கொடுக்கிற ஒரு திட்டம் நடைமுறைக்கு வருது. இது கேள்விப்பட்ட மக்கள் வந்து மீள் குடியேற்றம் வகையில வந்து சேர்றாங்க. இந்த சந்தர்ப்பத்துல வந்து இராணுவத்துல கட்டுப்பாட்டுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நிலங்கள் விடுவிக்கிற சந்தர்ப்பத்துல தான் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினெண்டு காலப்பகுதியில வந்து வட மாகாணத்துடைய ஆளுநராக இருந்தவர் வந்து ரெஜினல் குரே. ரெஜினல் குரேட்ட வந்து ஒரு தேரர் வந்து ஒரு விஷயத்தை காதுல ஊதி வைக்கிறாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தையிட்டி பிரதேசத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலப்பகுதிக்கு பின்னால வந்து ஒரு விகாரை இருந்ததாகவும் அந்த விகாரைய மீண்டும் கட்டணும், அதை உயிர்ப்பிக்கணும் அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னது மட்டுமல்லாம அதுக்குரிய ஆவணங்கள் எல்லாம் தன்னிடம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை வந்து ஆளுநரோட காதுல ஊதி வச்சாரு. இந்த சந்தர்ப்பத்துல வந்து இதுக்கான சமயம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்திருந்த ரெஜினல் குரேக்கு ஒரு விஷயம் சந்தர்ப்பமாக அமையுது. அதுதான் வந்து ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவங்க வந்து யாழ்ப்பாணத்துக்கு ஒரு முக்கியமான விஜயத்தை மேற்கொள்றாங்க. அந்த விஜயம் எது குறித்து இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாழ்ப்பாணத்து வடக்கு மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தினுடைய அபிவிருத்தி பணிகளை தொடக்கிறதுக்கு ஆரம்பித்து வைக்கும் வைபவத்துல கலந்து கொள்வதற்காக அந்த பிரதேசத்துக்கு வந்தாரு. வந்த சந்தர்ப்பத்துல தான் தேரர் என்னென்ன விஷயங்களை ஊதி வச்சாரோ அதை கும்பிட்டு வாங்கி கொண்ட இந்த ஆளுநர் வந்து மைத்திரிபால சிறிசேனிட்ட இந்த ஒரு கோரிக்கையை முன் வச்சாரு. இங்க ஒரு விகாரை இருந்தது, அந்த விகாரையை மீண்டும் கட்டுவதற்கான ஒரு அனுமதி வேணும், இது வந்து நீங்க முன்னின்று செய்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன் வச்சதுக்குனாங்க. அப்புறம் வந்து பௌத்த நாடு தானே அப்படின்னு சொல்லி அதுக்கான அனுமதியை அவர் கொடுத்துட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து இந்த விகாரையை கட்டுவதற்கான அடிக்கல் நட்டும் வைபவத்துல ஆளுநர் ரெஜினல் குரே, இன்னும் பல்வேறு அரசு சார்ந்த அமைச்சர்கள், பிரமுகர்கள், பௌத்த துறவிகள், அதே போல பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள், tamil தேசிய கூட்டமைப்புக்கும் வந்து அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. அவங்க பங்கு பற்றினாங்களா இல்லையா என்ற விவரம் தெரியல. இப்படி ஒரு அனுசரணையோட வந்து இதற்கான அடிக்கல் நட்டுகின்ற வைபவம் நடந்துருது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து நாங்க சொன்ன இல்லையா பதினோரு குடும்பம் அப்படின்னு சொல்லி அதுல ஐந்து குடும்பங்கள் வந்து மீள தமது காணிகளை வந்து அமரலாம் அப்படின்னு சொல்லி ஆசையோட அங்க வந்து அவங்களோட காணிகளை இனங்கண்டு அங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகும் பொழுது இங்க வந்து இராணுவத்தினரும் சில தேர்வுகளை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இங்க ஒரு விகாரம் வரப்போகுது, இந்த இடத்துல நீங்க இருக்க வேணாம், இங்கிருந்து வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உடனடியாக மக்கள் பார்த்தாங்க, என்னடா யுத்தம் தான் முடிஞ்சு ஆசை ஆசையாக பூர்வீகமாக வாழ்ந்து வந்த பூமிக்கு வந்தாச்சு, ஆனா இப்ப ராணுவம் வந்து இப்படியான ஒரு விஷயத்த சொல்றாங்களே அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வழியோட வந்து இது யார்கிட்ட முறையிடலாம், சொல்றது ராணுவம், எதிர்த்து போராட முடியாது, வந்தது தேரர்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு மீண்டும் குடியேறுவதற்கான அனுமதியை தந்த பிரதேச செயலத்துக்கு போயிட்டு முறைப்பாடு சொல்லியிருக்கிறாங்க. பிரதேச செயலத்தில் உள்ளவங்களுக்கு தெரியுது இதுல என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நேரடியாக அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு மாற்றீடாக காணி தாரோம் அப்படின்னு சொல்லி மாற்றீடாக காணிகள் வழங்கி அங்க குடியமர்த்திருக்கிறாங்க. இப்போது அந்த மக்கள் சொல்லுகிற விமர்சனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தந்த காணியும் மாற்றீடாக தந்த காணி எமது பூர்வீக காணிக்கு நிகரானது அல்ல, அளவிலும் குறைவானது அப்படின்னு சொல்றாங்க. குரங்கு பிச்சை அப்பம் போல அந்த கதையும் ஆகி போச்சு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் வந்து இந்த விகாரையை வந்து இராணுவத்தினுடைய அனுசரணையோடு உதவியோடு அங்கு கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. உண்மையிலே இந்த விகாரை அங்கு இருந்ததா அப்படின்னு கேட்டா தமிழர்கள் தரப்புல சொல்லப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியான ஒரு விகாரை இருக்கவே இல்லை அப்படின்னு சொல்வதோட தேரர்கள் தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு காலப்பகுதிக்கு பின்னால அங்க ஒரு சிறிய ஒரு விகாரை இருந்ததாகவும் இதுக்கு ஒரு புராண கதை ஒன்றையும் அவங்க சொல்வதை பார்க்க முடியுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவநம்பிய தீசனுக்கு இந்தியாவிலிருந்து வந்த சங்கமித்த அவங்க வந்து அனுராதபுரத்துக்கு விஜயம் செய்து இந்த குறித்த அரசர்கிட்ட சொன்னாரா வந்து இந்த பகுதியில வந்து ஒரு விகாரையை கட்டும்படி அதற்கிடங்கு அந்த விகாரை கட்டப்பட்டதான ஒரு கதையும் சொல்லப்படுது. என்னவோ தெரியல, இப்படியான ஒரு கதையும் சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு விகாரை இருந்ததாக அவங்க நம்புறாங்க, அதுக்கான கதைகளும் இருப்பதாக சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் காலப்பகுதியில வந்து விகாரைக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்று தசம் ரெண்டு ஏக்கர். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டாகும் பொழுதோ இந்த விகாரையுடைய காணி வந்து கிட்டத்தட்ட எட்டு ஏக்கராக விரிவுபடுத்தப்பட்டிருக்கு, விஸ்தரிக்கப்பட்டிருக்குது. என்ன விகாரண்டு வந்தா காணியும் விரிந்து போகுது என்னவோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. காணி உரியவனுக்கே காணியை திரும்ப கொடுப்பதற்கு பல்வேறு போராட்டங்கள் நடக்கணும். ஆனா விகாரைக்கு கொடுத்த காணி மட்டும் ஒன்று தசம் ரெண்டு வந்து எப்படி எட்டு ஏக்கராக மாறியது என்பதுதான் தெரியல. இப்போது மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படி எங்களுடைய காணிகளை கையகப்படுத்தி தான் இந்த விகாரை கட்டப்பட்டிருக்குது, எனவே எமது காணி வேண்டும், இந்த விகாரை இந்த இடத்திலிருந்து அகற்றப்படணும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. நாகதீப விகாரையின் விகாராதிபதி கீர்த்தி திஸ்ஸ தேரர் வந்து அந்த பிரதேசத்துக்கு ஒரு கள விஜயத்தை மேற்கொண்டு ஊடகங்களுக்கு என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விகாரைக்கு தேவையான காணி இருந்தும் மக்களுடைய காணியை கையகப்படுத்தி இங்கு இராணுவத்தினுடைய உதவியோடு இந்த விகாரை கட்டியது என்பது மிகப்பெரிய அநீதி அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாம, பௌத்த மதத்தினுடைய போதனைகள் இப்படி இல்லை, அதை பௌத்த துறவிகள் செய்திருக்க கூடாதுன்னு சொன்னது மட்டுமல்லாம இவர்களுடைய போராட்டம் நியாயமானது, அதனால் தான் நானும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டேன் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போலீசார் இவர்களுடைய போராட்டத்துக்கு இடையூறு விளைவிக்க கூடாது என்று சொன்னது மட்டுமல்லாம இப்போது வந்து நான்கு கட்டங்களாக இந்த காணிகளை விடுவிப்பதாக சொல்றாங்க. ஒவ்வொரு விடுவிப்புக்கும் இடையில பல தசாப்தங்கள் கடந்து போகும். என இந்த மக்களுடைய காணியை உடனடியாக கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வலியுறுத்தி பேசி இருந்தது மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரிய விஷயமாக பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேரர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற விஷயங்கள் குறித்து யாருமே எந்த விமர்சனங்களையும் முன்வைக்கிறதில்ல. ஜனாதிபதியாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், இதுக்கு இதுக்கு பொறுப்பான அமைச்சாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், யாருமே வாய் திறக்கிறதுல மௌனமாக இருப்பாங்க. ஆனா இப்படியான ஒரு தேரர் முன் வந்து தமிழர் பிரச்சனையை பேசியது, அதுவும் ஒரு விகாரை குறித்து, பௌத்த மதம் குறித்த ஒரு சர்ச்சையில இப்படியான கருத்து நியாயத்தை பேசியது என்பது உண்மையிலே பௌத்த தர்மத்தை பின்பற்றுகின்ற ஒரு மனிதனால் மட்டும்தான் முடியும் என்பது தெரிய வருது. எனவே இந்த தேரருக்கு meezantv மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. உங்களை போல நல்லெண்ணம் கொண்ட பௌத்த துறவிகள் தான் இந்த நாட்டுக்கு பொருத்தமானவங்களாக இருக்கும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. கீர்த்தி திஸ்ஸ தேரர் வந்து தையிட்டி திஸ்ஸ விகாரையினுடைய விகாரையினுடைய விகாராதிபதியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தாரு. அதுக்கு பிறகு அவர் ஊடகங்களுக்கு என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பிறகு வந்து இந்த விகாரையுடைய வளாகத்துல வந்து எந்த கட்டடமும் நாங்கள் கட்ட மாட்டோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதியையும் அளித்திருந்தாரு. இங்க இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிங்கள மக்கள் இல்லாத இடத்துல எதுக்கு இந்த விகாரை? சரி, விகாரை தான் வந்தாச்சுன்னு வைங்களேன், எதுக்கு எட்டு ஏக்கர் காணியில் ஒரு விகாரம் அப்படின்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. தமிழர் தரப்புல ஒரு அச்சப்பாடு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நியாயமானதுதான். காரணம் என்னன்னா, விகாரம் வந்தாச்சா சிங்கள மக்களை குடியேற்றுவாங்க, அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பாங்க, அதுக்கு பிறகு என்ன, அது ஒரு நிர்வாக தனி அலகாக மாறும் அப்படின்னு ஒரு அச்சம் இவங்களுக்கு ஏற்பட்டிருப்பதும் நியாயமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இங்கு விகாரைக்கு காணிகள் கையகப்படுத்துவது என்பது சட்டத்தின் பார்வையில் ஒரு பிழையான விஷயம். காரணம் என்னன்னா, அரசு அதனுடைய தேவைக்காக மட்டும்தான் பிறருடைய காணிகளை வந்து கையகப்படுத்தலாம், தனியார் காணிகளை கையகப்படுத்தலாம். கையகப்படுத்தும் போது நட்டஈடு கொடுக்கப்படணும், மாற்றீடாக காணிகள் வழங்கப்படணும். ஆனா ஒரு விகாரைக்காக வேண்டி தனியார் காணிகளை கையகப்படுத்துவது என்பது சட்டத்தின் அடிப்படையில் குற்றமாக பார்க்கப்படுது. இப்படியான ஒரு விஷயத்தை எப்படி தேரர்கள் முன்னின்று செய்தாங்க, இதுக்கு துணையாக எப்படி இராணுவம் போனது, இதுக்கான கட்டடத்துக்கு தேவையான எப்ரூவலை எப்படி மற்ற மற்ற நிறுவனங்கள் வழங்கியது என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து இருக்கிற மிக வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலங்களை அபகரிக்க சிறுபான்மையை அடக்குவதற்காகத்தான் இப்போது பௌத்தமும் பௌத்த விகாரைகளும் பயன்படுத்தப்படுவது, கருவிகளாக பயன்படுத்தப்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. தற்போதைய அரசுக்கு இது மிகப்பெரிய ஒரு சிக்கலை தோற்றுவிச்சிருக்குது. அரசு பொறுத்த வகையில இந்த ஒரு விஷயத்துல வந்து இருதலை கொல்லி எறும்பு போல ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதாகத்தான் தெரிய வருது. பௌத்தம் விஹாரா அப்படின்னு சொல்லி அது அப்படியே இருக்கட்டும் என்று அனுமதிச்சுட்டா அதுவும் தர்மத்தின் அடிப்படையில பிழையா போகும். கடந்த கால அரசு போலவே இந்த அரசும் தமிழர் விஷயத்துல வந்து பாரபட்சமா நடக்குதுன்ற ஒரு விமர்சனம் எழ ஆரம்பிக்கும். அதே நேரத்துல சட்டத்தின் அடிப்படையில பிழை அப்படின்னு சொல்லி இந்த விகாரை அகற்றுகின்ற ஒரு விஷயத்துல வந்து அரசு முனைப்பு காட்டுமாக இருந்தால் இந்த பௌத்த துறவிகள் எல்லாம் சேர்ந்து இந்த நாட்டுல வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முனைப்பை செய்வாங்க என்பதுல சந்தேகமும் கிடையாது. இந்த இடத்துல வந்து அரசு எப்படி நடக்க போகுது அப்படின்ற மிகப்பெரிய ஒரு சவால் மிக்க ஒரு தருணம் இப்போது அரசுக்கு முன்னால இருக்கிறத பார்க்க முடியுது. சரத் வீரசேகர கூட சொல்லி இருந்தாரு, இது பௌத்த நாடு என்பதை tamil அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ளணும். அங்கிருக்கிற விகாரையை அகற்றுவதற்கான முயற்சிகளும் போராட்டங்களும் எடுக்கப்படுது. எங்களுடைய பொறுமைக்கும் அளவிற்கு, நாங்களும் போராட்டத்துல குதிப்போம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை சொல்லி இருந்தாரு. கொழும்புல வந்து பல்வேறு கோயிலை கட்டி வணக்க வழிபாடுகளை ஈடுபடுறீங்க, இதுக்கு காரணமே பௌத்த நாடு என்பதனால் தான். இந்த நாட்டுல வந்து வேறொரு இனம் வந்து வேறொரு மதம் பெரும்பான்மையாக இருந்தால் இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற கேள்வியையும் கேட்டிருந்தாரு. எமது பொறுமைக்கும் அளவிற்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாரு. இப்போது இந்த ஒரு விஷயம் வந்து காணிகள் கையகப்படுத்தப்பட்டிருக்கு என்பது பிரச்சனையை தவிர பௌத்தத்துக்கு எதிராகவோ விகாரைகளுக்கு எதிராகவோ கருத்து சொல்லல என்பதை சரத் வீரசேகர போன்றவர் புரிந்து கொள்ளணும். அந்த யதார்த்தம் தெரியாமல் இல்லை, அதை வச்சு ஏதாவது ஒரு அரசியல் செய்து ஒரு ஆட்சி மாற்றத்தை உண்டு பண்ணலாமா அப்படின்னு ஒரு வேட்கையோட தான் இவர்கள் கருத்து சொல்வதையும் இதற்கான முயற்சிகள் எடுப்பதையும் பார்க்க முடிகிறது. என்னதான் இருந்தாலும் மதம், இனம், மொழி, நிலம் சார்ந்த ஒரு பிரச்சனையாக இது உருவெடுத்திருப்பதனால அரசு நிதானமாக நின்று இந்த ஒரு விஷயத்தில் சரியான ஒரு தீர்வினை முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. எனவே அரசு அரசு சார்ந்த பௌத்த மதம் சார்ந்த நிறுவனங்கள், தேரர்கள், அரசியல்வாதிகள், அதே போல tamil தரப்பில் இருக்கின்ற tamil பிரதிநிதிகள் அனைவரும் ஒரு மேசையில உட்கார்ந்து புரிதலோட புரிந்துணர்வோட இந்த ஒரு விடயம் குறித்து ஒரு தீர்வை எட்டுவது என்பதுதான் பல்லினம் வாழுகின்ற இந்த நாட்டில் ஆரோக்கியமாக இருக்கும் என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. இந்த ஒரு விஷயம் குறித்து அரசு தீர்க்கமான நியாயமான பக்க சார்பில்லாத ஒரு நிலைப்பாட்டையும் ஒரு தீர்வையும் முன்வைத்து இந்த மக்களுக்கு இழந்த காணிகள் கிடைப்பதற்கும் நிலங்கள் கிடைப்பதற்கான வழிவகைகளை செய்யட்டும் என்ற பிரார்த்தனையோடு எப்போதும் இந்த நாடு இன நல்லிணக்கத்தோடு பயணிக்கின்ற ஒரு சூழல் உருவாகட்டும், அந்த மனநிலை அனைத்து தரப்பினருமே உருவாகட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.